வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க்கை மலர்கள் நால்வோர் நற்சிந்தனை. டிசம்பர் 18. தலைப்பு சிந்தாமணி. சிந்தாமணி சிந்தை மணியான நிலை. அறிவு சலனமற்று புலனடக்கம் பெற்று உறுதி பெற்ற நிலை. தன் உயிர்நிலை உணர்ந்த பின் அங்கு கிட்டிய ஆற்றலால் உயிருக்கு மூலநிலை அறியும் ஆர்வம் எழுகின்றது. சிந்தனை உயர்ந்து உயிர் விரைவை சிறிது சிறிதாக தவத்தின் மூலம் குறைத்து கொண்டே போய் முடிவாக தான் இயக்கமற்ற அமைதி நிலையை பெறுகின்றது. மெய்ப்பொருளாகி விடுகின்றது. தனது இருப்பு நிலை அணுமுதற்கொண்டு அண்டங்கள் அனைத்துக்கும் அப்பால் உள்ள பெருவெளி வரையில் நிறைந்து இருக்கும் பெருமையினை உணர்ந்து கொள்கின்றது. தேவைக்கும் இருப்புக்கும் இடையே உள்ள தெய்வீக தொடர்பு அதன் ஒழுங்கமைப்பும் உணர்ந்து ஆன்மா முழு அமைதி பெறுகின்றது. இந்த நிலைதான் சிந்தாமணி. இதுதான் மனிதனின் முழுமை பேறு. இதற்கு ஆன்மா தன்னை அறிய வேண்டும். அப்போதுதான் அமைதி பிறக்கும், பிறப்பும் அறும். பழிச்செயல்கள் கழிக்கப் பெற வேண்டும். அப்போதுதான் தூய்மை பெறும். தன்னிலை மறந்து ஆன்மா புறக்கவர்ச்சியில் மயங்கி செயலாற்றும் போது ஆசை, சினம், கடும் பற்று, முறையற்ற பால் கவர்ச்சி, உயர்வு தாழ்வு மனப்பான்மை, வஞ்சம் ஆகிய 6 குணங்களாக நிலைமாறி இயங்குகிறது. இதன் விளைவாகவே பழிச்செயல்கள் விளைகின்றன. உள்ளத்தில் கலங்கமும் உடலில் நோயும் பதிவாயின. இதனால் ஆன்மா சிறுமைப்பட்டு துன்புறுகின்றது. இந்த நிலையிலிருந்து ஒரு நல்ல திருப்பம் அதற்கு கொடுத்தாக வேண்டும். எனவே இச்சையே தொழிலாக உடைய ஆன்மாவை அதன் போக்கிலிருந்து திருப்பிவிட வேண்டும். இது மனித குலத்திற்கு இன்றியமையாதது என்று நம் முன்னோர்கள் கண்டனர். புறத்தோற்றங்களால் கவரப்பெற்று புலன் வரையில் இயங்கும் ஆன்மாவிற்கு ஒரு உயர்வு கிட்ட வேண்டுமெனில் தன் விருப்பம் போல் நிலைத்து நிற்க முறையான உளப்பயிற்சி அவசியம். அனுபவத்தால் தேர்ந்த அப்பயிற்சி ஓர்மை நிலை, அடக்க நிலை, ஒடுக்க நிலை என 3 பிரிவுகளில் அடங்கும். அறிவு ஓர்மை பெற்று அடங்கி லயமாகும். அப்பயிற்சியே ஆலயம். ஆ கூட்டல் லயம் என்று வழங்கப்பெறுகின்றது.
மூன்று படிகளான ஆலய முறைகளில் முதல் முதல் தேவையானதும் பயன் மிகுந்ததும் எளிதானதும் ஓர்மை நிலை பயிற்சியே. அருட்தந்தை வாழ்க வளமுடன். தொடரும்.